வணக்கம். சமூகத்தின் பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நாளில் 9 நடவடிக்கைகளை மேற்கொண்ட கிஸ்புல்லா இஸ்ரேல் உளவு கருவிகள் தகர்ப்பு. பள்ளி தாக்குதலில் 31 கமாஸ் மற்றும் PIA உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தகவல். இஸ்ரேல் நிறுவனத்தில் 1 பில்லியன் முதலீடு செய்யும் அரபு அமீரகம் கத்தார் விலகல். நகரை விட்டு வெளியேறிய 11,000 மக்கள் இரண்டாவது பகுதியை கைப்பற்றிய உக்ரைன். அதிகரிக்கும் பதற்றம், பிரித்தானிய பிரதமர் ஈரானுடன் பேச்சுவார்த்தை. ஈரான் துணை ஜனாதிபதி பதவி விலகல் அந்த நாட்டு அரசியலில் ஏற்பட்டுள்ள பரபரப்பு. இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி வரும் கிஸ்புல்லா அதற்கு முன்னதாக தனது அன்றாட தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இதில் ஒரு பகுதியாக ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் இரவு வரை 9 தாக்குதல்களை கிஸ்புல்லா நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் போது தனி நபர்களால் கண்காணித்து இயக்கப்படும் ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியுள்ளது. இந்த தகவலின் போது 2 ஈஸ்டர் உளவுத்துறை கருவிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இந்த செய்தியை இஸ்ரேல் ஊடகங்களும் உறுதிப்படுத்தியுள்ளன. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் குழுமியிருந்த இடங்களையும் குறிவைத்து கிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. கிஸ்புல்லாவின் தாக்குதலில் உயிரிழப்புகளோ காயங்களோ ஏற்படவில்லை என்றும் அதே நேரம் பல இடங்களில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த சனிக்கிழமை அன்று காசா நகரில் அல்தபின் பள்ளியில் நடந்த வேலை நிறுத்தத்தின் போது 31 கமாஸ் மற்றும் பாலஸ்தீனிய இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. இஸ்லாமிய ஜிஹாத் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. தாக்குதல் நடந்தவுடனேயே 2 குழுக்களுக்கான கட்டளை அறை என்று விவரித்தல் பாலஸ்தீனிய குழுக்களின் 19 செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாக ராணுவம் கூறியது. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் மேலும் 12 போராளிகளின் பெயர்களை ராணுவம் தற்போது வெளியிட்டுள்ளது. காசாவில் உள்ள பாலஸ்தீனிய குடிமை தற்காப்பு படை 10 மாத கால போரில் மிக மோசமான தாக்குதலில் பள்ளியில் தங்கியிருந்த 100க்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் டஜன் கணக்கானோர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தொழிலதிபரான பேட்டரிக் டிராக்கி என்பவர் பிரபல நிறுவனமான சொதபேஸின் உரிமையாளர் ஆவார். தற்போது சுமார் 50,000 கோடி கடன் சுமை இருக்கும் இவர் கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட அரபு நாடுகளில் உதவியை நாடியுள்ளார். இவரது நிறுவனங்களில் ஏற்கனவே முதலீடு செய்து கத்தார் தற்போது புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் வரவில்லை. காசா யுத்தத்தினை காரணம் காட்டி இந்த முடிவினை கத்தார் மேற்கொண்டு உள்ளது. அதே நேரம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி இவரது நிறுவனத்தில் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 750 கோடி ரூபாய் முதலீடு செய்ய முன்வந்துள்ளது. இந்த தொழிலதிபர் சொதபீஸ் என்ற நிறுவனத்தை மட்டுமின்றி ஊடக நிறுவனங்களையும் நடத்தி வருகின்றார். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடுமைகளை கண்டித்து ஈரான் தலைமையிலான கூட்டணி படைகள் இஸ்ரேல் தொழிலதிபர்களுக்கு சொந்தமான கப்பல்களை குறிவைத்து தாக்கி வருகின்றனர். இந்த நிலையில் சன்னி பிரிவு அரபு முஸ்லிம் நாடான அபுதாபி இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான நிறுவனத்தில் மிகப்பெரிய முதலீட்டினை செய்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இந்த செய்தியை இஸ்ரேல் ஊடகமான வைநெட் வெளியிட்டுள்ளது.
ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நடவடிக்கையின் சமீபத்திய முன்னேற்றமாக உக்ரைனிய படைகள் ரஷ்ய நாட்டு பிராந்தியத்தின் உட்பகுதிக்குள் 30 கிலோமீட்டர் வரை உட்புகுந்து இருப்பதாக கடந்த சில நாட்களாக தகவல்கள் வெளியாகி வந்தன. உக்ரைனிய படைகளின் முன்னேற்றத்தை தொடர்ந்து இரண்டாவது நகரம் ஒன்றில் இருந்தும் ரஷ்ய மக்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். இந்த தகவலை உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ராணுவ அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியிருந்தனர். இது 2022 முதல் இதுவரையிலான போர் நடவடிக்கையில் உக்ரைனின் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றது. சமீபத்தில் உக்ரைனின் ராணுவ தலைவர் ஒலெக்சாண்டர் சிர்க்சி வழங்கிய தகவலில் குர்க்ஸ் பகுதி உட்பட 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பு உக்ரைனிய படைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதாக உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் உக்ரைனிய படைகளின் முன்னேற்றத்தை தொடர்ந்து கிட்டத்தட்ட 11,000 மக்கள் கிராஸ்னோஜாருஸ்கி நகரத்திலிருந்து வெளியேறி வருகின்றனர். மேலும் 500 குடிமக்கள் சம்பந்தப்பட்ட பகுதிக்குள் தொடர்ந்து வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாக அதிகாரி ஆண்டரி மிஸ்கோவ் வழங்கிய தகவலில் வெளியேறும் ஆயிரக்கணக்கான மக்கள் பேருந்துகளில் அழைத்து செல்லப்பட்டு தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பதற்றமான போர் சூழலுக்கு மத்தியில் பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மர் ஈரானிய ஜனாதிபதியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஈரானிய ஜனாதிபதியுடன் பிரித்தானிய பிரதமர் சந்திப்பில் சர்வதேச பதற்றத்தை குறைப்பது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மாசவுட் பெசக்சியனுடன் 30 நிமிடங்கள் நடைபெற்ற தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு திங்கட்கிழமை பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணிய கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றிற்கான வாய்ப்பை பாதிக்க வேண்டாம் என்று ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மருக்கு இந்த இரவு மிகவும் முக்கியமான ராஜதந்திரத்தின் பரபரப்பான இரவாக இருந்து இருக்கலாம் என்று ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சியின் மத்திய கிழக்கு நிபுணர் அலிஸ்டல் பங்கல் தெரிவித்தார். மேலும் எந்தவொரு பதிலடியும் பிராந்தியத்தை மிகப்பெரிய போர் சூழலுக்கு தள்ளிவிடும் என்று ஈரானை எச்சரித்து இருப்பதாகவும் தெரிவித்தார். பிரித்தானிய பிரதமர் ஈரானிய தலைவருடன் உரையாடல் நடத்துவது மிகவும் அரிதான செயலாகும் என்று அலிஸ்டர் பங்கல் தெரிவித்துள்ளார். இது ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் பிரித்தானிய தூதரகம் இருப்பதை காட்டுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். ஈரான் துணை ஜனாதிபதி ஜாவித் ஜிப்ரி திடீரென பதவியிலிருந்து விலகியுள்ளமையானது அந்த நாட்டு அரசியலில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இஸ்ரேல் மீதான ஈரான் பதிலடி குறித்து ஈரான் ஜனாதிபதிக்கும் ராணுவ படைகளுக்கும் இடையில் முரண்பாடு நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் துணை அதிபரின் பதவி விலகல் சர்வதேச அளவில் பேசுபொருளாகியுள்ளது. கடந்த ஜூன் 15ஆம் தேதி உலங்கு வானூர்தி விபத்தில் ஈரானின் ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரைசி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி பதவிக்கு கடந்த ஜூன் 28 மற்றும் ஜூலை 5 ஆகிய திகதிகளில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள 2.45 கோடி ஓட்டுகளில் 50% ஓட்டுகள் பெற்று ஆட்சிக்கு தேவையான பெரும்பான்மையுடன் ஈரான் ஜனாதிபதியாக மசூத் பெஷக்கியன் பதவியேற்றார். அவருடன் துணை ஜனாதிபதியாக ஜாவித் ஜிப்ரி பதவியேற்றார். இந்த நிலையில் இன்று துணை ஜனாதிபதி ஜாவித் ஜிப்ரி திடீரென பதவி விலகுவதாக தன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இவர் முன்மொழிந்து 19 உறுப்பினர்களை கொண்டு புதிய அமைச்சரவை நியமனம் தொடர்பாக அதிருப்தி அடைந்து பதவி விலகியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் வேறு பல காரணங்களால் அவர் இந்த முடிவை எடுத்ததாகவும் கூறப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.